ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தானில் நடக்க போகிற ஐசிசி Champions trophy தொடர இந்தியா தான் வெல்லும். எங்களோட ஸ்குவாட் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோப்பையை தூக்கின்னு நாங்கள் வான்கடே மைதானத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சவால் விட்டு பேசியிருக்காரு. முக்கியமாக பாகிஸ்தான் அணிக்கே சவால் விட்டு பேசியிருக்காரு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர். அது மட்டும் இல்லாமல் தொடரை குறித்தும் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் சொன்னார். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சமீபத்தில் தான் இந்திய அணியோட Champions trophy ஸ்குவாடை விட்டாங்க. அது குறித்தும் நம்ம கௌதம் கம்பீர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஸ்குவாட் ரொம்ப அற்புதமாக இருக்குது, கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸ்லேயும் ஆல்ரவுண்டர் பேட்ஸ்மேன் போலிங்லேயும் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக ஒரு தகுதியான டீம் தான் கோப்பையை வெல்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் நடக்க நட டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் நடத்துகிறாங்க. இருந்தாலும் நாங்கள் துபாயில் விளையாடுறது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குது. துபாய் பிச்சு ஒன்றும் இந்தியாவுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது, சேம் தான். கண்டிப்பாக ஸ்பின்னிங் கண்டிஷன் நல்லா இருக்கும். இந்த தொடர் இந்த சீரீஸை கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று தீர்வோம். நாங்கள் லாஸ்ட் டைம் வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பது ஒரு வேர்ல்டு கப் விட்டோம். அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக இப்போது எந்த அணி வரட்டும், ஆஸ்திரேலியா வரட்டும், பாகிஸ்தான் வரட்டும், இங்கிலாந்து வரட்டும், யார் வந்தாலும் இந்த தொடரை நாங்கள் விடுறதா கிடையாது. கண்டிப்பாக இந்த தொடரை நாங்கள் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காருங்க நம்ம கௌதம் கம்பீர். எஸ், அவர் சொல்கிறது ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு டோர்னமெண்ட்டை அடிக்கிறதுக்கு தகுதியான டீம் கேட்டால் இருக்குது, பட் ஃபார்ம் இல்லையே, அதுதான் ஒரே ஒரு கேள்வி இப்போது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரோஹித் சர்மா இருக்கட்டும், விராட் கோலியாக இருக்கட்டும், வைஸ் கேப்டன் கில்லா இருக்கட்டும், எல்லாருமே ஃபார்ம் அவுட்டில் ஆஸ்திரேலியாவில் போயிட்டு எல்லாம் ஃபார்ம் அவுட்டில் வந்திருக்காங்க. எப்படி கம்பேக் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா ரெண்டு விக்கெட் கீப்பர் எடுத்திருக்காங்க, ரிஷப் பண்ட் எடுத்திருக்காங்க, கேஎல் ராகுல் எடுத்திருக்காங்க. இதில் யார் பிளேயிங் லெவலில் வாய்ப்பு தருவாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கார் மிடில் ஆர்டரு. எந்த மாதிரி ஒரு டீம் எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் போக போகுதுன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வலுவான அணியாக தான் இருக்குது. ஆனால் கோப்பையை வென்றால் நல்லா இருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தானில் நடத்துகிறாங்க, பாகிஸ்தான் நடத்துகிற டோர்னமெண்ட் நம்ம அடித்தா அதோட பெருமை நம்மளுக்கு வேறு என்னங்க இருக்குது. அதுவும் Champions trophy கடந்த ஒரு பதிமூணு வருஷமாக நம்ம அந்த கோப்பையை வெல்ல. லாஸ்ட்டாக நம்ம தோனி மட்டும் அடிச்சு அடிச்சு கொடுத்துட்டு போனார். அதுக்கப்புறம் நம்ம அந்த கோப்பையை ஜெயிக்கல. இப்போ ரோஹித் சர்மா இந்த கோப்பையை ஜெயிச்சு கொடுத்தா கண்டிப்பாக ரிட்டைர்மெண்ட் ஆகிடுவார். அதனால் அவர் போகும்போது இந்த கோப்பையை அடித்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. ஆனால் நம்ம டிஎஸ்பி சிராஜ் எடுக்கலன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு கும்பல் வந்து கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அத்தை ஒரு பொரு அப்படி அரசியலே ஆக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் நல்ல டேலண்டான பிளேயர் தான். சிராஜ் வர வர கொஞ்சம் ஃபார்ம் அவுட் போயிட்டார், அதனால் அவரை தூக்கிட்டாங்க. நீங்கள் சொல்லலாம் ரோஹித் சர்மா மட்டும் என்ன கேட்குறாரு, அவர் இருக்காருங்களா, பட் our captain இருந்து தான் ஆகணும். நம்ம சிராஜ் ஃபார்ம் அவுட் இல்லை, அப்புறம் டெத்தில் நல்லா போடலன்னு சொல்லிட்டு அவரை தூக்குனாங்க. சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா விஜய் ஹசாரே ட்ராஃபியில் ஒரு மேட்ச் கூட விளையாடல, அதனால் அவரை தூக்கிட்டாங்க. அதனால் இந்திய அணி இப்போ ஒரு நல்ல ஒரு டீம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியை இந்திய அணி ஜெயிக்குமா ஜெயிக்காதா Champions trophy நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.